செம்மணியில் ராணுவ வீரரின் தகடு மீட்கப்படலாம், விமல் கூறும் ஆருடம். விடுதலை புலிகளின் தலைவரது இறுதி நிமிடங்கள் தொடர்பில் புதுக்கதை கூறும் சரத் வீரசேகர. அடுத்த இலக்கு விமல், சிறையில் செய்ய போகும் வேலைகளுக்கு தயார். ஐரோப்பிய நாடொன்றில் பெருமளவு இலங்கையர்களுக்கு தொழில் வாய்ப்பு. வெடித்துள்ள சிரந்தியின் கைது விவகாரம், மஹிந்த சிங்கம் என கட்சிக்கும் மொட்டு. வடக்கு கிழக்கு காணி விடுவிப்பு, ஐநா ஆணையாளருடன் முரண்படும் ஸ்ரீலங்கா ராணுவம். செம்மணியிலிருந்து ராணுவ உறுப்பினர் ஒருவரின் தகடு ஒன்று கூட மீட்கப்படலாம் என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். செம்மணி புதைகுழியில் கண்டுபிடிக்கப்பட்ட தொண்டு நிறுவனம் ஒன்று வழங்கிய பாடசாலை பை தொடர்பில் தமது கருத்தை வெளியிடும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் இன்றைய தினம் இடம்பெற்ற சந்திப்பொன்றில் கலந்து கொண்ட போது அவர் இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளார். குறித்த இடத்தில் இருந்து பாடசாலை பை கண்டுபிடிக்கப்பட்டது போன்று நாளை ராணுவ உறுப்பினரின் தகடு ஒன்று மீட்கப்படலாம். அப்போது இது தொடர்பில் எதை கூற முடியும் என விமல் வீரவன்ச கேள்வி எழுப்பியுள்ளார். எனவே இது குறித்து உடனடி கருத்தை வெளியிடாமல் குறித்த புதைகுழி தோண்டப்பட்ட பின்னர் கருத்தை கூற முடியும். குறித்த பிரதேசம் போரிடம் பெற்ற பிரதேசம், எனவே எந்த தரப்பும் இதற்கு காரணம் என்பதை இப்போதே கூற முடியாது. இந்த நிலையில் இலங்கையை பொறுத்தவரையில் நடந்தவற்றை தோண்டிக் கொண்டிருக்காமல் எதிர்காலத்தில் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறாமல் தடுப்பதே முக்கியம். எனினும் ஒன்று இந்த பிரச்சனையை முன்னிறுத்தி சமூகங்களுக்கிடையில் குரோதங்களை வளர்க்கும் செயற்பாடே மேற்கொள்ளப்படுகின்றது என்று விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் யுத்தம் நிறைவடையும் இறுதி நேரம் வரை பேசிய விடயங்கள் எமது ரேடாரில் பதிவாகியிருந்தது என முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். சிங்கள தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில் 2009ஆம் ஆண்டு வெளிநாடுகள் யுத்தத்தை நிறுத்துமாறு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடம் கோரினார்கள். எனினும் மஹிந்த ராஜபக்ச அதனை மறுத்தார். இதனால் வெளிநாடுகள் வெட்கமடைந்தன. 2009இல் யுத்தம் நிறைவடைய 2 மணி நேரம் இருக்கும் வரைக்கும் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் நம்பிக்கையோடு இருந்தார். சர்வதேச நாடுகள் தம்மை காப்பாற்றும் என எதிர்பார்த்திருந்தார். அந்த 2 மணி நேரங்களும் பிரபாகரன் சர்வதேச நாடுகளின் உதவி கேட்டுக் கொண்டிருந்தார். அது எமது ரேடாரில் பதிவாகியுள்ளது. தம்மை காப்பாற்றுமாறு அவர் சர்வதேசத்திடம் கோரிய உதவி அவர் இறப்பதற்கு அரை மணி நேரத்துக்கு முன்பாக எமது ரேடாரில் பதிவானது. பிரபாகரனுக்கு கை கொடுக்க முடியாமல் போனதால் சர்வதேச சமூகம் தமது வெட்கத்தை மூடி மறைத்துக் கொள்ள யுத்த குற்றத்தை மீது சுமத்தியுள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை யுத்த கால பகுதியில் இராணுவத்தினரால் இழைக்கப்பட்ட கொடூரங்களுக்கு சாட்சியாக தற்போது செம்மணி மனித புதைகுழி உருவெடுத்துள்ள நிலையில் தேசியவாதம் பேசும் தென்னிலங்கை அரசியல்வாதிகள், குறிப்பாக விமல் வீரவன்ச, சரத் வீரசேகர உள்ளிட்டோர் ஊடகங்களுக்கு முன்னால் இனவாத கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் இருந்து வாக்குமூலம் ஒன்றை பதிவு செய்வதற்கு தனக்கு அழைப்பாணை கிடைத்துள்ளதாக முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். விசாரணைக்கு பின்னர் தான் கைது செய்யப்பட்டால் சிறையில் செய்வதற்கு தனக்கு சில வேலைகள் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நான் வீடமைப்பு விவகார அமைச்சராக இருந்தபோது விற்பனை செய்யப்பட்ட சில கடைகள் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக இலங்கை ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு என்னை அழைத்துள்ளது. அன்றைய தினம் எனக்கு வேறொரு வழக்கு உள்ளதாக சமாளிக்க முடியாது என தெரிவித்து நான் கடிதம் எழுதியுள்ளேன். முன்னர் போல அவர்கள் என்னை சிறையில் அடைத்தால் கிடைக்கின்ற நேரத்தை சிறந்த முறையில் பயன்படுத்துவேன். கடந்த தடவை அவர்கள் என்னை சிறையில் அடைத்த வேளை 2 நூல்களை எழுதி 5 ஓவியங்களை வரைந்தேன். இம்முறை சிறையில் அடைத்தால் அவ்வாறு நூல்களை எழுதுவேன் என குறிப்பிட்டுள்ளார். இத்தாலியில் பெருமளவு இலங்கையர்களுக்கு வேலைவாய்ப்பு பெற்றுக்கொள்ள வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இத்தாலியின் 5 லட்சம் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அல்லாத புலம்பெயர் தொழிலாளர்களை பணிக்கமர்த்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடுமையான தொழிலாளர் பற்றாக்குறையால் இத்தாலி தவித்து வருகின்றது. இந்த நிலையில் 3 ஆண்டு கால அடிப்படையில் வெளிநாட்டவர்கள் உள்ளிட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 2026 தொடக்கம் 2028 ஆண்டுக்கான இடப்பெயர்வு ஒதுக்கீட்டு மூலம் அதன் பொருளாதாரத்தை மாற்றும் நோக்கில் புதிய இடப்பெயர்வு கொள்கையை வெளியிட்டுள்ளது. ஒழுங்கற்ற இடப்பெயர்வை தடுக்கும் அதேவேளை தொழிலாளர் சந்தை தேவைக்கு ஏற்ப இடப்பெயர்வு ஒதுக்கீட்டை சீரமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த கொள்கை விரிவடைந்து வரும் பணியாளர்களை நம்பியுள்ள துறைகளுக்கு ஒரு முக்கியமான முதலீட்டு வாய்ப்பை வழங்குகின்றது என வெளிநாடு அறிவித்துள்ளது. இத்தாலியில் வயதான மக்கள் தொகை மற்றும் பல தசாப்தங்களாக குறைந்த பிறப்பு வீதங்கள் கட்டுமானம், விவசாயம், சுகாதாரம் மற்றும் தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் தொழிலாளர் பற்றாக்குறையை உருவாக்கியுள்ளது. இதன் காரணமாக 2026 தொடக்கம் 2028 வரை ஒதுக்கீட்டில் மொத்தம் 5 லட்சம் புலம்பெயர்ந்தோரை உள்ளிருக்க திட்டமிட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டு 1,64,850 புலம்பெயர்ந்தோரையும், 2027ஆம் ஆண்டு 1,68,850 புலம்பெயர்ந்தோரையும், 2028இல் 1,66,850 புலம்பெயர்ந்தோரையும் ஏற்றுக்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. கட்டுமானம், சுகாதாரம் மற்றும் திறமையான தொழிலாளர்களுக்கு ஆண்டுதோறும் 76,850 தொழிலாளர்களையும், விவசாயம் மற்றும் சுற்றுலாவுக்கு 78,000 தொடக்கம் 90,000 தொழிலாளர்களையும், முதியோர் ஊனமுற்றோர் பராமரிப்பு பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய 13,600 தொடக்கம் 14,200 வீட்டு உதவியாளர்கள் மற்றும் பராமரிப்பாளர்களையும் எதிர்பார்ப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிரந்தி ராஜபக்சவை கைது செய்ய வேண்டாம் என மஹிந்த ராஜபக்ச கோரிக்கை விடுத்தார் என கூறப்படுவது அப்பட்டமான பொய்யாகும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். சிரந்தி ராஜபக்சவை கைது செய்ய வேண்டாம் என மஹிந்த ராஜபக்ச கோரிக்கை விடுத்தார் என வெளியாகும் தகவல்கள் தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். மஹிந்த ராஜபக்ச என்பவர் சிங்கம், சிங்கம் ஒருபோதும் புல் தின்னாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இது திட்டமிட்ட அடிப்படையில் பரப்பப்படும் வதந்தியாகும். தேர்தல் காலத்தை போன்று தேசிய மக்கள் சக்தியால் திட்டமிட்ட அடிப்படையில் பரப்பப்பட்ட போலி தகவலை இது. இதனை முற்றாக நிராகரிக்கின்றோம். சில வேளை போலி கடிதங்களை கூட தயாரித்திருக்கலாம். மகாநாயக்க தேரர்களிடம் மஹிந்த ராஜபக்ச இப்படி ஒரு கோரிக்கையை விடுக்கவில்லை என்று கூறியுள்ளார். வடக்கு கிழக்கில் இராணுவத்தினரால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள காணிகளை விடுவிப்பதற்கு ஸ்ரீலங்கா படை அதிகாரிகள் எதிர்ப்பை தெரிவித்துள்ளனர். கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு தமது பெயர்களை வெளிப்படுத்த விரும்பாமல் கருத்து வெளியிட்ட ஸ்ரீலங்கா ராணுவ அதிகாரிகள் குழு ஒன்று இராணுவத்தினரால் கைப்பற்றப்பட்ட நிலங்களை விடுவிக்குமாறு ஐநா மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டர்க் கூறியதை நியாயமற்றது என தெரிவித்துள்ளது. போரின் போது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இராணுவத்தினரால் கைப்பற்றப்பட்ட 90% நிலங்கள் 2010ஆம் ஆண்டிலிருந்து விடுவிக்கப்பட்டு விட்டதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். 2009 மே போர் முடிவடைந்த பின்னர் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் ஸ்ரீலங்கா ஆயுதப்படைகளின் எண்ணிக்கை கணிசமாக குறைக்கப்பட்டதாகவும் அந்த அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பொது மற்றும் தனியார் காணிகள் விடுவிக்கப்படுவது குறித்து தொடர்புடைய ஐநா நிறுவனத்திற்கு தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் ஐநா மனித உரிமை ஆணையாளர் நிலங்களை விடுவிக்க வேண்டும் என்று கோரியிருப்பதாகவும் ராணுவ அதிகாரிகள் விசனம் வெளியிட்டுள்ளனர். காணிகள் விடுவிப்பு நிலைமையை உறுதிப்படுத்த ஐக்கிய நாடுகள் சபை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் ஒரு உண்மையை கண்டறியும் பணியை மேற்கொள்ள முடியும் என அந்த வட்டாரங்கள் குறிப்பிட்டுள்ளது.